என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களே போற்றி, நவ கிரகங்களே போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம். சிம்மராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை பலன்கள் பரிகாரங்களோடு இப்போது நாம் பார்ப்போம். சிம்மம் முதல்ல ஆண்டில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவனும் ஆலய வழிபாடுகளும். திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய மற்றும் மகாலிங்கேஸ்வரரையும் அங்குள்ள மூகாம்பிகையை வழிபடுவதும் மற்றும் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய கல் அழகரையும் முருகப்பெருமானை வணங்குவதும் சூரியனார் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபடுவதோடு இதன் வழிபாடுகள் யாவும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்றமுடையது. உங்களுக்கு வளம் தரும் சின்னங்கள் சிங்கம், வேல். இந்த சின்னங்களை பயன்படுத்துவது சிறப்பு. வளம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, வடமேற்கு. இந்த திசையினுடைய பயணங்கள், முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் யாவும் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் வாடாமல்லி, சிவப்பு, சில்வர் கிரே. இந்த வர்ணங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் A, B, Y, N, H இந்த எழுத்துக்களும் பத்து, நாற்பத்தொன்று, முப்பத்தெட்டு, நாற்பத்தாறு, எழுபத்தி நாலு இந்த எண்களும் இணைந்து வரக்கூடிய உங்களுடைய உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், வண்டி, வாகனம், சீக்ரெட் நம்பர்கள் யாவும் உங்களுக்கு ஆண்டில் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள். ஆதித்ய ஹிருதயம் படிப்பது, சிவன் முருகனுக்குண்டான சக்தி கவசம் போற்றி வழிபாடுகளை செய்வது, பெருமாளுக்குண்டான ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது யாவும் உங்களுக்கு ஏற்றமுடைய ஒன்றே. மற்றும் நெருப்பு, காரமான பொருட்கள் இவற்றை தானம் செய்வது இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதே. வருஷ கிரகங்களை நாம் பார்க்கின்ற பொழுது வருஷ கிரகங்கள் யாவும் பலம். மாத கோட்களில் சூரியன், செவ்வாய், இந்த சந்திரன் இந்த இந்த கிரகங்கள் மட்டுமே பலம். யாரேனும் ஒருவர் இருவரோ பலம் பெற்றால் தசாபுத்தி நடைமுறையில் இருக்க வேண்டும். அதாவது வருஷ கிரகங்களை உங்களுக்கு பார்க்கிற போது எந்த கிரகங்களும் நன்மையாக இல்லை. மாத கிரகங்களில் சூரியன், செவ்வாய், சந்திரன். இதில் சூரியன், செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோக கிரகங்கள். அவர்கள் இருவரும் பலமாக ஆண்டின் பிறப்பின் போது இருப்பதும் சந்திரன் பலமாக இருப்பதும் இந்த மூன்று கிரகங்களால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த இடையூறுகளையும் நீக்கி விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இவர்களுடைய தசாபுத்தி நடைமுறையில் இந்த ஆண்டில் இருந்தால் எந்த கெடுபலன்களையும் நீங்கி நீங்கள் நினைத்த சில விஷயங்களை கை கொள்ள முடியும். குடும்பம், ஆரோக்கியம். குடும்பாதிபதி ஆண்டின் பிறப்பின் போதே தோஷமான இடத்தில் இருக்கிறார். இதனால் தன் பெற்றோர்களிடம், வாரிசுகளிடம் நீங்கள் வாக்குவாதம் செய்யாமல், வம்பு சண்டைகளுக்கு போகாமல் எதை நீங்கள் சு சமயோஜிதமாக செய்து கொள்வது நல்லது. கோபம் கோபமும் கோபத்தை தவிர்த்து நல்ல குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசியதை முடிவெடுப்பது நல்லதே. தன்னுடைய உறவுகள், உடன்பிறப்புகள் இவர்களை பகைத்துக்காதீர்கள். பிள்ளைகள் சுபகாரியம் யாவும் தாமதமாக முடியும். எந்த வகையிலும் வயதானவர்களுக்கு சில கர்ம பாக்கியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். குலதெய்வ பூஜைகள், ஓமம், தர்மம், இறை வழிபாடு, பிதுராசிகளை இவற்றை பெற்றுக்கொள்வது உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மைல்கல்லாகும். ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் தேவை. குறிப்பாக கை, இருதயம், வயிறு, உஷ்ணம், நோய் நொடிகளுக்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றன. இதில் நீங்கள் அலாட்டாக இருப்பதும் தக்க மருத்துவ ஆலோசனைகள், மருந்துகளை எடுத்துக்கொள்வதும் நல்லதே. படிப்பு.
ஞானஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம் பலமே. படிப்பில் திணறடி வராமல் எப்படியும் உங்கள் விருப்பப்படி படித்து மதிப்பெண் பெற்று தகுதி உடையவராக வந்து விடுவீர்கள். குறிப்பாக மருத்துவம், engineering, interior decorative, mechanism, catering இதன் தொடர்புடைய படிப்பு எதுவாக இருந்தாலும் பழுது போகாது. விளையாட்டு, வினோதம், சங்கீதம், ஆன்மீகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் உங்கள் முத்திரை பதித்துக் கொள்வீர்கள். நட்புக்கு இலக்கணமான நண்பர்கள் அமைவார்கள். ஆசிரியர் பெற்றோர்களால் அனுசரணைகள் உண்டு. தொழில் என்ற ஜீவனம், இந்த ஜீவனத்தை நான் பார்க்கிற போது உங்கள் தொழில் ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆண்டில் இருக்கிறது. இதில் நலிந்து போய் இருப்பவர்களுக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகமும் பலமாக இருக்க வேண்டும். குரு மாற்றத்திற்கு பிறகு, அதாவது ஜூனுக்கு பிறகு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. உங்கள் ஜீவனத்துறை எதுவாக இருந்தாலும் சற்று முன்னேற்றமே. இருப்பினும் குறிப்பாக அரசியல், ஆன்மீகம், பத்திரிகை, மீடியா, பப்ளிசிட்டி, பலபொருள் அம்ப அங்காடி, ஆபரணங்கள், காஸ்மெட்டிக்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், வாகனம், எந்திரம், டிங்கர் ஒர்க்ஸ், எலக்ட்ரானிக், உலைக்கூடம், நெருப்பினால் உருவாகக்கூடிய பொருட்கள், ஹெர்பல், பார்மசி, அணு ஆராய்ச்சிகள், அரசு தொடர்புகள், ஐஏஎஸ், மந்திரி, தூதுவர்கள், உணவு, கால்நடை வஸ்துக்கள், அதற்குண்டான உபகரணங்கள், காகிதம், கட்டில், மெத்தை, சங்கீத கருவிகள், அழகு நிலையம், பயணம், இந்த அமைப்பு, விமான தொடர்புடையவைகள், பட்டை தீட்டும் தொழில், பெண்களுக்கு உண்டான கவர்ச்சி பொருட்கள், இந்த ஜீவனத்தில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு ஏற்றமே. உத்தியோகம், பணியாளர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகள் கூடிய மட்டும் ஏமாற்றமாகாது. வேலைப்பளு அதிகம் இருக்கும், ஊதியம் குறைவுதான் என்றாலும் நல்ல அனுபவம் உங்களுக்கு பின்னாடி. அதனால் அயல்நாளோ எந்த வாய்ப்புகளோ உங்களுக்கு வேலை அமைந்தாலும் அதை ஏற்று செய்வதே நன்மையாக இருக்கும். வியாபாரம், சுயதொழில், உற்பத்தி அதிகமாக பெருக்கிக் கொள்வீர்கள். உங்களை யார் என்று வெளிக்காட்டிக் கொள்வீர்கள். சிலர் கூட்டு முயற்சி இருந்து விடுபட்டு தனியாக வியாபாரம், தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பிறருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். சில குறைந்த முதலீடான கடன்களும் கிடைக்கும். நவீன கருவிகள் இவற்றையெல்லாம் கொண்டு நீங்கள் எதையாவது நீங்கள் தொழிலில் ஒரு சிறப்பு செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. சில ஒப்பந்தம், அரசினுடைய ஆதரவு, முதலீடுகள், கடன் இவைகளெல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டுமல்ல, சப்சிடி, சில லோன் இவற்றின் மூலமாக உங்களுடைய தொழிலை எந்த வகையிலும் பரிணமித்துக் கொள்ள ஒரு தக்க சமயங்களாக இருந்திடக்கூடும். அரசியல், கலைத்துறை, லஞ்ச லாவண்யம், பினாமிகளால் இருந்த பிரச்சனைகளும் நிவாரணங்களும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் விலக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை நீங்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ சரியான ஆட்களை கொண்டு சீர்படுத்திக் கொள்வீர்கள். தன்னுடைய இயக்கமோ தயாரிப்போ படைப்போ இவற்றை உங்களுடைய முகவரி மக்கள் மத்தியில் ஒரு முன் உதாரணமாக இருந்திடலாம். பயிர் தொழில், மஞ்சள் நிற பொருட்கள், சிவப்பு நிற வஸ்துக்கள், எஸ்டேட் மூலம் வரக்கூடிய வாசனை பொருட்கள், திரவியங்கள் இவெல்லாம் உங்களுக்கு நல்ல பணிதம் தரும். அது மட்டும் இல்லை, கால்நடைகளால் பறவைகளாலும் நன்மையே. இவ்வாண்டினுடைய சாதக பாதக பலன்கள், பரிகாரங்கள். நன்மையான மாதங்கள் February, March, May, July, August, December. இந்த மாதங்களிலெல்லாம் நன்மைகளே. மகான்களுடைய ஆசைகள் கிடைக்கும். உங்கள் வித்தையை நல்லா அரங்கேற்றம் செய்வீர்கள். உங்கள் ஆசைகள், அணுகுமுறை இவற்றில் அதிக முக்கியம் நபர்களுடைய தொடர்புகளும் கிடைக்கும்.
பேட்டி காண்பது, பிரஸ்தாபடுத்துவது, வெளிதேசம் செல்வது இதில் ஒன்று உங்களுக்கு அமையக்கூடும். எதிரி வழக்கு கடன் விவகாரங்களை சமயோஜிதமாக செய்து சரியான அணுகுமுறையால் சில நன்மைகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். பாதகமான மாதங்கள் இந்த ஆண்டிலே ஜனவரி, April, June, September, October, November இந்த மாதங்களெல்லாம் நீங்கள் சற்று கவனமுடனும் சரீரத்திலும் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மனைவி, இளையதாரம், வயது முதிர்ந்தவர்கள், மூத்த சகோதரர்கள் இவர்களது உண்மையாக சொல்லி எதையும் செய்வது நன்மையே, இல்லையேல் பாதிப்பு தான். விஷசந்துக்கள், சுரங்கம், காவல் இதில் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு அவசியம் தேவை. உங்களுடைய முக்கிய ஆவணங்களை சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டால் அபராதமோ அல்லது ஏதேனும் ஒரு வகையில் அரசு மூலமாக தண்டிக்கப்படுவீர்கள். கூட்டு நிலை, ஆதாரம் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் விழிப்பு இல்லை என்றால் விரிசல்களே வரும். முக்கியமான உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாதகமான மாதங்களில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அனுகூல தெய்வங்களை உரிய பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.